அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது நாலாயிரத்தொரு விநாயகர். அது என்ன நாலாயிரத்தொரு விநாயகர்? வாருங்கள், அதையும் பார்த்து விடுவோம் என்னவென்று. ஸ்ரீ ராமபிரான் தலைமையிலே நான்காயிரம் முனிவர்கள் அஸ்வமேத யாகம் செய்தனர். அவர்கள் விநாயகப் பெருமானை வழிபட மறந்ததால் முனிவர்களுக்கு மந்திரங்கள் மறந்து யாகம் தடைப்பட்டது. நாரதர் வாக்குப்படி விநாயகரை வழிபட்டு யாகம் பூர்த்தியானது. விநாயகரும் யாகத்திலே கலந்து கொண்டார். அவரே நாலாயிரத்தொரு விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். சீர்காழி அருகே உள்ள திருமணிக்கூடம் வைணவ திருப்பதியிலே உள்ள சுயம்பு மூர்த்தி இந்த விநாயகர். அபிஷேகம் செய்யும் நீர் சிகையின் உள்ளே சென்று விடுமாம். இந்த அதிசயம் அங்கே நடக்கிறது. இப்போது நாம் பார்க்க இருப்பது ஸங்கடநாசன கணேச ஸ்தோத்திரத்தின் மூன்றாவது ஸ்லோகத்தை. வாருங்கள். லம்போதரம் பஞ்சமம் ச ஷஷ்டம் விகடமேவ ச ஸப்தமம் விக்னராஜம் ச தூம்ரவர்ணம் ததாஷ்டமம். லம்போதரம் பஞ்சமம் ச ஷஷ்டம் விகடமேவ ச ஸப்தமம் விக்னராஜம் ச தூம்ரவர்ணம் ததாஷ்டமம். ஐந்தாவதாக தூங்குகின்ற வயிற்றை உடையவரையும், ஆறாவதாக மதஜலப் பெருக்கை உடையவரையும், ஏழாவதாக விக்னங்களுக்கு அரசனையும், எட்டாவதாக கருஞ்சிவப்பு நிறமுள்ளவரையும் அனுதினமும் வணங்குகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.